யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் Northern UNI உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம், இது IBC தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் நடைபெற வேண்டிய தேர்தல்களை பின்னகர்த்த தற்போதைய முதன்மை தலையாரியான வைலி ஃபோக்ஸ், அதாவது நரி தந்திர விழிப்பு ரணில் விக்ரமசிங்க நானாவிதமான தில்லாலங்கடிகளை செய்வதான விமர்சனங்கள் தொடர்ந்தும் வரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் தற்போது புதிசு கண்ணா புதிசு பாணியில் ஸ்ரீலங்காவின் ஸ்ரீ ஜெயவர்தனபுர சட்டவாக்க மையத்தின் ஆட்சிக்காலம் மற்றும் முதன்மை தலையாரியின் பதவிக்காலம் தொடர்பான வரையறைகளை செய்வதற்குரிய நகர்வுகள் என்ற புதிய தில்லாலங்கடிகள் வருகின்றன. இவ்வாறான நகர்வுகளுக்காக srilanka அரசியலமைப்பில் 22ஆம் திருத்தத்தை புகுத்திக் கொள்வதற்கு ஸ்ரீலங்காவின் அமைச்சரவையை அங்கீகாரம் வழங்கிவிட்டதான லாவணிகளும் வருகின்றன. ஒரு பேச்சுக்காக வைத்துக் கொண்டாலும் கூட இந்த 22ஆம் திருத்தம் நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை வாக்குப்பலத்தால் ஒப்பேற்றப்பட்டதாக வைத்துக் கொண்டாலும் கூட, அவ்வாறாக நாடாளுமன்றத்தில் ஒப்பேற்றம் இடம்பெற்று ஒரு மாத காலத்துக்குள் அதனை நடைமுறைப்படுத்திக் கொள்ள ரெஃபரண்டம் எனப்படும் குடியொப்பத்தை நாடளாவிய ரீதியில் நடத்த வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு இடித்துரைப்பை செய்துள்ளது. அத்துடன் உள்ளூராட்சி தேர்தலை நடத்தவே நிதி இல்லை என அரசாங்கம் பல தடவைகள் மூக்கால் அழுதுள்ளதால் ரெஃபரண்டம் ஆகிய சர்வஜன வாக்கெடுப்பு, அதற்கு பின்னால் நாடாளுமன்றம், மாகாண சபைகள், உள்ளூராட்சிகளுக்கென பல தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டுமே, அதற்கு பில்லியன் கணக்கான ரூபாவுக்கு எங்கே போவீர்கள் என அரசாங்கத்தை நோக்கி எள்ளல் வேறு செய்துள்ளது. ஆக மொத்தம் srilanka நாடாளுமன்றம் அல்லது அரசு தலைவரின் பதவிக்காலம் தொடர்பான வரையறைகளுக்கு இப்போது ஒன்றும் அவசரமில்லை. அரசு தலைவர் தேர்தலை குழப்பிக் கொள்ளாமல் நடத்தி கொள்ளுங்கள் என 10க்கு மேற்பட்ட அரசு தலைவர் சட்டத்தரணிகள், சட்ட பேராசிரியர்கள் உட்பட்ட பல சட்டவாள முகங்களின் அறிவுரை வெளிப்பட்டுள்ளது. இதற்கிடையே தேர்தலை பின்னகர்த்தும் தில்லாலங்கடிகள் இனி எவ்விதமாக வேலை செய்யக்கூடும் என்ற ஒரு ஐயம் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஏற்பட்டு விட்டது போல தெரிகிறது. இதனால் தேர்தலுக்கு தயாராவதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள் மெல்ல மெல்ல வருகின்றன. அதில் ஒன்றாக அரச தலைவர் செயலகத்துக்குள்ளேயே பிக்குகளுக்கு புதிய ஒருங்கிணைப்பு குழு ஒன்று நேற்று முதல் தோற்றம் பெற்றுவிட்டது. இலங்கையில் பௌத்த சாசனத்தை பாதுகாக்கும் அரசியலமைப்பின் பொறுப்புக்கு அமைவாக தலையாரி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கு இணங்க இந்த பணியகம் உருவாக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி மந்திரிய கிளிகள் கீச்சிடுகின்றன.
இதற்கிடையே ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் தலையாரி தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்குவார். அவ்வாறு களமிறங்கும் தமது தலைவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் சஜித் பிரேமதாசாவையும் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்காவையும் தோற்கடிப்பார் என தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஒருபுறமாகவும், அதேபோல ரணிலோ அல்லது தொழிலதிபர் தம்மிக்க பெரேராவோ இல்லையென்றால் வேறு யாராவதோ எதிர்வரும் தலையாரி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தமது கட்சியான தாமரை மொட்டுக்கு அறிவிக்கவில்லை என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் என்ற பொறுப்பில் உள்ள நாமல் பேபி வேறு புதிய பகிர்வை செய்துள்ளார். இந்த தேர்தலில் தமது கட்சிக்கென சொந்தமாக களமிறக்கப்படும் வேட்பாளராக தம்மிக்க இருப்பதாக ராஜபக்ஷ தரப்பின் தோற்றப்பாடு வந்த நிலையில் இந்த விடயத்தை நேற்று செப்பிய நாமல் பேபி தமது தரப்பின் வேட்பாளர் இல்லையென்றால் தாம் ஆதரிக்கும் வேட்பாளர் தொடர்பாக கட்சியின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் உரிய நேரத்தில் அறிவித்துக் கொள்வார் என பந்தை காரியவசம் பக்கம் காரியமாக தட்டிவிட்டார் நாமல். இவ்வாறாக தெற்கில் அரசு தலைவர் தேர்தலை மையப்படுத்திய அரசியல் அதிர்வுகள் உருவாக கடந்த ஒரு வார காலத்துக்கு மேலாக வடக்கில் srilanka வின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை கிரகணப்படுத்தி அதனை மேவி நின்ற வடக்கின் சுகாதாரத்துறை சார்ந்த அதிர்வுகளில் சட்டி சுட்டதடா கைவிட்டதடா என்று ஒரு விரக்தி நிலையுடன் இந்த பிரச்சனையின் முக்கிய விசில் புளோவரான மருத்துவர் அர்ச்சனா மீண்டும் ஒருமுறை நேற்று யாழ்ப்பாணத்தை விட்டு தெற்கே நோக்கி அஞ்ஞாதவாசத்துக்கு திரும்பிவிட்டார். இனிமேல் யாழ்ப்பாணம் திரும்ப போவதில்லை என கூறிவிட்டு மீண்டும் புறப்பட்ட அவர் மருத்துவத்துறை நிர்வாகத்தில் பணி வேண்டாம், ஒரு சாதாரண மருத்துவராக பணியாற்றினாலே போதும் என்ற நொந்து கொள்ளலையும் வெளிப்படுத்தினார். அத்துடன் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் சிலரின் பெயரை சொல்லி கடுமையாக பொறுக்கிகள் என்ற பதப்பிரயோகம் உட்பட்ட விமர்சனத்தையும் அவர் செய்தார். தமிழ் தேசிய சார்பு நீதித்துறை முகங்களும் வடக்கில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற அடையாளத்தில் முறைகேடுகளை செய்யும் சில முகங்களுக்கு ஆதரவாகவும் அர்ச்சுனாக்கு எதிராகவும் சட்டத்துறையில் களமிறங்கிக் கொண்டதால் இப்போது சில வழக்குகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நிலைக்கு மருத்துவர் அர்ச்சுனா தள்ளப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே சில தடவைகள் சுட்டிக்காட்டியது போல வடக்கில் மனச்சாட்சியுடன் பணி செய்யும் பல மருத்துவர்களும் சுகாதார பணியாளர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் என்ற அடையாளத்துக்குள் உள்ள சில கருப்பு முகங்கள் தான் இவ்வாறான முறைகேடுகளை செய்யும் முகங்களாகவும் உள்ளன. இதனையும் மறுத்துக் கொள்ள முடியாது. வெள்ளையாக இருப்பவன் பொய் சொல்ல மாட்டான் என்பதை போன்ற ஒரு கருத்தியலின் அடிப்படையில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற அடையாளத்துக்குள் உள்ள இவர்கள் இப்போது தமிழ் தேசிய அரிதார நீதித்துறை சட்டவாள முகங்களின் உதவியுடன் தமது குற்றங்களை மறைக்க துடித்துக் கொள்கிறார்கள். இதற்கிடையே சாவகச்சேரி நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக மருத்துவர் அர்ச்சுனா நேற்று சாவகச்சேரி காவல் நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்க சென்றபோது அங்கு செய்தி சேகரிக்க தலைப்பட்ட ஊடகர்களை மிரட்டிய சாவகச்சேரி காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஊடகர்களை சிறையில் அடைக்கப் போவதாகவும் எச்சரித்திருக்கிறார். இனிமேல் மருத்துவர் அர்ச்சனாவிடம் எந்த ஒரு நேர்காணலையும் எடுக்கக்கூடாது எனவும் சாவகச்சேரி காவல் நிலைய அதிகாரி மிரட்டலை விடுத்ததாக ஊடகர்கள் விசனப்பட்டார்கள். குறித்த காவல் அதிகாரியின் மிரட்டலை அடுத்து அங்கு தமது செய்தி சேகரிப்பு பணிகளை கைவிட்டு திரும்பிய ஊடகர்கள் இது தொடர்பாக ஊடக அமைப்புகளிடம் முறையிட்டுள்ளதாகவும் தெரிகின்றது.
ஒருவேளை மருத்துவர் அர்ச்சனா என்ற தனி மனித முகமொன்று ஸ்ரீலங்காவின் நீதித்துறையால் தண்டிக்கப்பட்டால் இனிமேல் இவ்வாறு மக்கள் நலன் சார்ந்து கிளர்ச்சி குரலை எழுப்ப துணியும் முகங்களுக்கு அது ஒரு முக்கிய பாடமாகவும் படிப்பினையாகவும் இருக்க வேண்டும் என்ற அடையாளத்தில் இந்த காட்டு கிளாக்காயும் கண்கட்ட ஓணானும் உறவு கொண்டது போல தமிழ் தேசிய அரிதார சட்டவாள முகங்களுக்கும் முறைகேடுகளை செய்யும் மருத்துவ மாவியா முகங்களுக்கும் இடையிலான உறவு துளிர்க்க தலைப்படுகிறது. ஆக மொத்தம் ஹைராக்கி எனப்படும் அதிகாரத்துவ எதிர்வினைகளால் பந்தாடப்பட்ட மருத்துவர் அர்ச்சனா என்ற தனிமனித அடையாளத்தை விட அவர் வெளிப்படுத்திய வடமாகாண சுகாதாரத்துறையில் நிலவும் முறையற்ற வினைத்திறன் குறித்த விடயங்கள் தான் இங்கு முதன்மைக்குரியன. மருத்துவர் அர்ச்சுனா குறிப்பிட்ட விடயங்களில் ஆதாரங்கள் இருப்பதால் தான் ஸ்ரீலங்காவின் சுகாதார அமைச்சர் வைத்தியர் ரமேஷ் பத்திரனவின் நேற்றைய யாழ்ப்பாண பயணத்தின் போது இந்த விடயங்கள் அதிர்வுக்குள்ளாக்கப்பட்டன. இந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை மையப்படுத்தி அரசியல்வாதிகள் மேற்கொண்ட அரசியலை கராராக விமர்சித்த அர்ச்சுனா, அரசியல்வாதிகள் மின் பிறப்பாக்கி இறக்கு அரசியல் முதல் சில தில்லாலங்கடி அரசியலை செய்ததாக விமர்சனம் செய்தார். அத்துடன் எதிர்வரும் தேர்தல் களத்தில் மக்களுக்கு சேவையாற்றும் மனப்பாங்கு கொண்ட படித்த இளையோர் களமிறக்கப்பட்டு இவ்வாறான அரிதார அரசியல் தலைவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்ற தனது ஆசையையும் அவர் வெளிப்படுத்திக் கொண்டார். ஆனால் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை வறுத்தெடுத்த அர்ச்சனா அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் பெயரை குறிப்பிடாதமை அவர் மீதான விமர்சகர்களுக்கு இன்னொரு அவல் பொறியை வழங்கியிருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. இதுவாறு மக்கள் சார்ந்த ஒரு கிளர்ச்சி குரலை வெளிப்படுத்தியதன் அடிப்படையில் தீவிரமாக எழுந்த அதிகாரத்துவ எதிர்வினைகளுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் மருத்துவர் அர்ச்சனா மங்கிவிடக்கூடும். எனினும் நேற்று ஸ்ரீலங்காவின் சுகாதார அமைச்சர் முன்னிலையில் இடம்பெற்ற சிறப்பு கூட்டத்தில் வடமாகாண சுகாதாரத்துறையில் காணப்படும் ஆளணி பற்றாக்குறை உட்பட்ட பலவீன நிலைமைகள் வெளிச்சத்துக்கு வந்தவை நிச்சயமாகவே அர்ச்சுனா வெளிப்படுத்திய கிளர்ச்சி குரலின் ஒரு முக்கிய எதிர்வினை என்பதை மறுத்துக் கொள்ளவே முடியாது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நாடுகள் மற்றும் உலக நிலவரங்களை நோக்கினால் பிரான்சில் இடம்பெற்ற பொது தேர்தல் ஊடாக இன்னும் ஒரு நிலையான அரசாங்கத்தை அமைக்க முடியாமல் கட்சிகள் இழுபறிப்பட்டுக் கொண்டாலும் இன்று அதன் நாடாளுமன்றம் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடன் முதன் முறையாக கூடியுள்ளது. நாடாளுமன்றம் கூடியதும் முதலில் இடம்பெறவுள்ள சபாநாயகர் தெரிவே தற்போது பெரும் இழுபறிக்குரிய விடயமாக மாற்றப்பட்டது. ஒப்பீட்டளவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவு பெறும் ஒருவரே சபாநாயகர் பொறுப்பை வகிக்க முடியும் என்பது மரபு என்பதால் இந்த விடயத்தில் கூட்டணி கட்சிகள் தமக்கிடையில் பேச்சுவார்த்தைகளை தீவிரமாக நடத்தி கொண்டன. எனினும் புதிய சபாநாயகரின் பெயரை இந்த பதிவு பதியப்படும் வரை துல்லியமாக யாராலுமே ஊகித்துக் கொள்ள முடியவில்லை. எதுவாறோ இன்று பிற்பகலில் நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் தெரிவுக்குரிய வாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும். அரச தலைவர் இமானுவேல் மெக்ரனின் தரப்பில் ஏற்கனவே கலைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் சபாநாயகராக இருந்தவரின் பெயரே புதிய சபாநாயகர் பொறுப்புக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது மெக்ரனின் அணிக்கு பெரும்பான்மை பலம் இல்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
சபாநாயகர் ஆசனத்தில் இடதுசாரி கூட்டமைப்பைச் சேர்ந்த ஒரு முகத்தை இருத்துவதற்கு வலதுசாரிகள் அனுமதிக்கப் போவதில்லை என்பதால் இன்று பிரெஞ்சு நாடாளுமன்றம் முதன்முறையாக கூடினாலும் பிரான்ஸ் இன்னொரு வாரத்துக்குரிய அரசியல் கொதிநிலையை இன்று முதல் முதலீடு செய்யும். இதற்கிடையே இடதுசாரி கூட்டணியில் இன்னமும் பிரதமர் வேட்பாளரை முடிவு செய்ய முடியாத இழுபறிகளும் தொடர்கின்றன. நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் ஒருவர் முதலில் தெரிவு செய்யப்பட்டால்தான் அவரால் நாடாளுமன்ற அமர்வுகளுக்குரிய நிகழ்ச்சி நிரலை ஒழுங்கமைத்து விவாதங்களை நடத்தி கொள்ள முடியும் என்பதால் பிரதமர் தெரிவுக்கு முன்னர் சபாநாயகர் தெரிவு என்பது ஒரு முக்கியமான விடயமாகும். இதற்கிடையே தொங்கு நாடாளுமன்றத்தில் உள்ள பிரதான கட்சிகள் ஒரு பெரும்பான்மையை திரட்டக்கூடிய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் வலியுறுத்தியுள்ளார். தீவிர இடதுசாரிகளிடமிருந்து சோசலிஸ்ட் கட்சி பிரிந்து வந்தால் தாம் அவர்களுடன் இணைந்து ஆட்சி அமைக்க முடியும் என மேக்ரனின் அணியிலிருந்து உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டெர்மனா அழைப்பு விடுத்தாலும் சோசலிஸ்ட் தரப்பு இந்த அழைப்பை இதுவரை சட்ட செய்து கொள்ளவில்லை. இதற்கிடையே பிரதமர் கேப்ரியல் அட்டால் தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்தின் பதவி விலகலை அரசு தலைவர் ஏற்றுக்கொண்டாலும் புதிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படும் வரை தற்போதைய அரசாங்கம் காபந்து பொறுப்பில் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் இந்த அரசியல் உவமைக்கிடையில் இன்று அதிகாலை நீஸ் நகரின் மோலின்ஸ் பகுதியில் ஒரு கட்டிடம் தீப்பிடித்து எரிந்ததில் ஒரு குழந்தை உட்பட 7 பேர் பலியாகிய துன்பியல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கட்டிடத்தின் 7வது மாடியில் இடம்பெற்ற இந்த தீப்பேரழிவுக்கான காரணங்கள் இன்னும் அறியப்படவில்லை. இவை பிரான்ஸ் நிலவரங்கள். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரதமர் சர் கேர் ஸ்டாமர் இன்று 45 ஐரோப்பிய தலைவர்களுடன் ஆக்ஸ்போர்ட்டுக்கு அருகில் உள்ள பிளென்ஹெய்ம் அரண்மனையில் ஒரு உச்சி மாநாட்டை நடத்தி வருகின்றார். ஐரோப்பிய நாடுகளின் உக்ரைனுக்கான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தவும் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் சக்தி வள தேவை போன்ற ஐரோப்பாவின் முக்கிய விடயங்களை கலந்துரையாடவும் இந்த மாநாடு கூட்டப்பட்டுள்ளது. உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் இந்த மாநாட்டில் பங்கு பெற்றக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹாரிஸ், போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க், பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோன் ஆகியோரும் இந்த மாநாட்டில் பங்கெடுக்கின்றனர். ஐரோப்பாவில் சட்டவிரோத குடியேற்றத்தை தூண்டும் ஆட்கடத்தல் கும்பல்களை சமாளித்துக் கொள்ளவும் பிரித்தானியாவில் கோரப்படும் அரசியல் தஞ்ச கோரிக்கைகளில் விரைவான தீர்மானங்களை எடுக்கவும் என புதிய தொழிற்கட்சி அரசாங்கம் ஹோம்ஒபிஸ் எனப்படும் உள்துறை அமைச்சகத்துக்கு மேலதிகமாக 100 அதிகாரிகளை பணியில் இணைத்துள்ளது. இவ்வாறாக புதிதாக பணியில் இணைக்கப்பட்டவர்களின் துரித நகர்வுகளின் மூலம் பிரித்தானியாவில் அரசியல் தஞ்ச கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் அவர்களின் சொந்த நாட்டுக்கு துரிதமாக திருப்பி அனுப்பப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையே பிரித்தானியாவில் நேற்று அதன் நாடாளுமன்ற அமர்வு மன்னர் சார்ல்ஸ் வழங்கிய சிம்மாசன உரை எனப்படும் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரையுடன் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 30க்கு மேற்பட்ட புதிய சட்டங்களை புதிய அரசாங்கம் உருவாக்கும் என்ற அடிக்குறிப்பு மன்னர் சார்ல்ஸால் வழங்கப்பட்டது. பிரித்தானியாவுக்கு சவாலாக உள்ள சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்த புதிய சட்டங்கள், வீட்டு வசதி நெருக்கடிகளுக்கு தீர்வு காணும் வகையிலான புதிய சட்டங்கள், பிரித்தானிய தொடருந்து சேவைத்துறையை தேசியமயமாக்குவதற்கான புதிய சட்டங்கள், ஸ்கொட்லாந்தை தலைமை பணியகமாக கொண்ட புதிய ஆற்றல் நிறுவனம் ஒன்றை உருவாக்குவது உட்பட பல திட்டங்கள் இந்த கொள்கை பிரகடன உரையில் உள்ளடக்கப்பட்டன. குறிப்பாக வாடகைக்கு வீடுகளை விடும் வீட்டு சொந்தக்காரர்கள் எந்த தவறும் செய்யாத குடியிருப்பாளர்களை வீட்டை விட்டு வெளியேற்றுவதை தடுக்க புதிய சட்டம் வருமெனவும் நேற்று அறிவிக்கப்பட்டது. இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடனுக்கு மீண்டும் கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் வெள்ளை மாளிகையில் தனிமைப்படுத்தலை செய்திருக்கிறார். 81 வயதான ஜோ பைடனுக்கு ஏற்கனவே 4 வருடங்களுக்கு முன்னர் கொரோனா தொற்று ஏற்பட்ட நிலையில் மீண்டும் அது அவரை பீடித்துள்ளது. இந்த தொற்று காரணமாக அரசு தலைவர் பைடன் தனது தேர்தல் பரப்புரைகளிலிருந்து தற்காலிகமாக விலகியுள்ளார். 81 வயதான பைடனின் மனநலம் மற்றும் உடல்நிலை சார்ந்த புதிய புதிய சிக்கல்களும் புதிய புதிய வாத பிரதிவாதங்களும் அமெரிக்க அரசியல் அரங்கத்தில் சுற்றி சுழலும் நிலையில் தற்போது அவரை கொரோனா பீடித்த செய்தியும் சுற்றி சுழல தலைப்படுகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.